ஃப்ரெண்ட்ஸ், பொம்மையெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த பொம்மை வெறும் 100 தாங்க. 100லேருந்தே பொம்மை ஸ்டார்ட் ஆகுது. மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் மேனுஃபேக்சரிங் இடத்துல இருக்கும். இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்துட்டு ரீட்டெயிலுக்குமே கொடுத்துட்ருக்காங்க.
நிறைய இடங்கள்ல இது மாதிரி கலர் கலரான பொம்மைகள் பார்த்துருப்போம். சூப்பராக இருந்திருக்கும். நம்ம பார்க்கும்போதே கண்ணை கவர மாதிரி இருந்திருக்கோங்க. டக்குன்னு பார்த்துட்டு வாங்கிடுவோம். விலை கம்மியாக ஜாஸ்தியோ எப்படி பார்த்தாலும் நம்ம காசு தானே. அப்படி நீங்கள் காசு போட்டு வாங்கக்கூடிய பொம்மையை ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும் நம்ம எல்லாரும் நினைப்போம்ல. அப்படி நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி பஞ்சை பார்த்து தாங்க செலக்ட் பண்ணணும். இவங்க உயர்தரமான பஞ்சு போட்டு நமக்கு ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படின்றனால கம்மியான விலையில கொடுத்துட்ருக்காங்க. இந்த உயரகமான பஞ்சுகளை பயன்படுத்தி தான் நமக்கு இது மாதிரியான பொம்மைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வெளியில் வாங்கும்போது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் அப்படின்னு நினச்சி வாங்கிடுறோம். பட் உள்ளே வந்து மட்டமான அந்த பஞ்சு போட்டு கொடுக்கும்போது நமக்கு கொஞ்ச நாளே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வாயில் வைக்கும் போதோ இல்லை குழந்தைங்க வந்து அமுத்தி அதை வந்து ப்ரெஸ் பண்ணி விளையாடும் போதோ அவங்க மேலே அரிப்பு பிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதனால் இது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்குலாம் வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நல்ல பஞ்சு தானா அப்படின்றத செக் பண்ணி வாங்கி கொடுங்க. இவங்களோட நீங்கள் ஷாப்பை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.